இப்போ நமக்கு இருக்கிற கேள்வி ஒன்றே ஒன்று தான். எத்தனை விளக்கங்கள் சொன்னாலும் அந்த சதி கோட்பாட்டிலேயே வந்து வந்து நிற்கிறாங்க இல்லையா? ஓகே, இதெல்லாம் சதி நடந்துருச்சு அப்படின்னே வச்சுக்குவோம். இப்போ திமுக தரப்பிலிருந்து வரிசையாக ப்ரெஸ் மீட் கொடுத்துட்ருக்காங்க. செந்தில் பாலாஜி ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு கரூரில். அந்த ப்ரெஸ் மீட்டில் தெள்ள தெளிவாக அவர் மீது வைக்கப்படுற எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் விளக்கம் சொல்லியிருக்கிறார். நான் எப்படி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னு கேட்குறாங்க எல்லாரும். அங்கிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் தான் நாங்கள் வந்து கட்சி கூட்டம், கட்சியோட நிர்வாகிகள் கூட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் அங்கே தான் இருந்தேன். சம்பவம் கேள்விப்பட்டு உடனடியாக வந்துட்டேன். அப்புறம் கேள்விப்பட்டு உடனே வராமல் நான் டிக்கெட் போட்டு சென்னை போயிடவா அப்படின்னு செந்தில் பாலாஜி கேட்குறாரு. அதே போல் தமிழக அரசு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்டு ஒரு டீமை வச்சு விளக்கத்தை சொல்லிட்டாங்க. ஸோ திமுகன்ற கட்சி பொறுப்பாக ஒரு விளக்கம் சொல்லிடுச்சு, தமிழ்நாடு அரசு ஒரு விளக்கம் சொல்லிடுச்சு. இப்போது விஜய் தரப்பு விளக்கம் எப்போது? விளக்கம்னா 4 வரி பேசி வீடியோவில் போடுறதில்ல, பத்திரிகையாளர்கள் சந்திக்கணும். 41 பேர் செத்துருக்காங்க. இந்த நிலைமையில கூட பத்திரிகையாளர்களை சந்திச்சு தன் மீது எழுப்பப்படுற சந்தேகங்கள், கேள்விகளுக்கு பதில் சொல்லலை அப்படின்னா வேற எந்த சந்தர்ப்பத்தில் விஜய் பத்திரிகையாளர்கள் சந்திக்க போறார்? சந்திச்சு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவருக்கு இருக்கா இல்லையா? அங்கே நடந்தது ஒன்றும் ஏதோ சின்ன தள்ளுமுள்ளு கிடையாது. 41 உயிர் போயிருக்குது. இன்னும் எத்தனையோ பேர் விழா எலும்புல மிதிப்பட்டு உடம்புக்கு முடியாமல் இன்னும் கிடக்குறாங்க. அந்த கவுண்ட்ல அதில் கணக்கே வரல. அவங்கெல்லாம் வாழ்நாள் நடைபெணமாக போகிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் கூட சந்திக்க முடியல அப்படின்னா வேற என்னதான் பண்ண போறாரு அவர்? பனையூர் பங்களாவில் படுத்துக்குவார், தனி விமானத்தில் கிளம்பி ஏதாவது ஒரு ஊருக்கு போவார். அங்கே சொகுசாக ஒரு பஸ் இருக்கும், அதில் கிளம்பி போய் எழுதி வச்சிருக்கிறத பேசிட்டு கிளம்பி வந்துடுவார். இதுதான் விஜயோட அரசியலாக இனி வரும் காலத்திலும் இருக்க போகிறதா?